ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்னுடைய வெள்ளிக்கிழமை பூஜை வந்துட்டு எப்படி பண்ணியிருக்கேன்றதை அப்படியே காட்டிட்டு உங்களுக்கு நிறைய பேர் வந்துட்டு என்னுடைய மார்கழி மாதம் வந்துட்டு முதல் நாள் வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய வந்துட்டு கேள்விங்க கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கான டவுட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா இந்த வீடியோலேயே நான் வந்துட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். போன வருஷம் மார்கழி மாதம் வீடியோலையும் பார்த்திங்கன்னா நிறைய கேள்விங்க கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதில் எல்லாத்தையுமே இதுலேயுமே மெயின்டைன் பண்ணுறேன். முதல் கேள்வி வந்துட்டு நிலைவாசல் விளக்கு அண்ட் பிரம்ம முகூர்த்த விளக்கு ரெண்டு ஏற்றணுமா இல்லை நிலைவாசல் விளக்கு மட்டும் போதுமான்னு கேட்டிருக்கீங்க. காலையில் ஏஞ்சி இந்த மார்கழி மாதம் வந்துட்டு நம்ம நிலைவாசலில் தான் பூஜை பண்ணுவோம். அதனால் நிலைவாசலில் ஏற்றிட்டு பூஜை ரூமில் வந்து காலையில் எப்படி இருந்தாலுமே சீக்கிரம் ஏஞ்சிக்கிறோம். பிரம்ம முகூர்த்த விளக்குமே நீங்கள் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போடலாம். இல்லை நிலைவாசலில் மட்டுமே நீங்கள் ஏற்றிக்கிட்டு வீட்டில் வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை ரெண்டு அகல் விளக்கு வச்சு ஏற்றுற வழக்கம் இருக்கும். அதில் ஏதாச்சும் நீங்கள் ஏற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலை, எனக்கு எந்த வேண்டுதலுமே இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு போடாமல் பூஜை ரூமில் மட்டும் சொன்ன மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிக்கோங்க. ரெண்டாவது கேள்வி, எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது விளக்கு போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தூங்குறவங்க அவங்க தூங்கட்டும், நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. பெட்ரூமில் தூங்குறாங்களா அது இன்னுமே பெஸ்ட்டு. அவங்க அவங்க பாட்டுக்கு பெட்ரூமில் தூங்குவாங்க. ஹால் தான் இருக்குது, அங்கேயே எல்லாரும் தூங்குறாங்கன்னா நீங்கள் வந்துட்டு அவங்க தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் பூஜை வேலையை வந்துட்டு கண்டினியூ பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக எப்படி மார்கழி மாதத்தில் பூஜை பண்ணி விளக்கு ஏற்றிப்பீங்களோ அந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. Daily pooja room and pooja சாமான் க்ளீன் பண்ணுவீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டெய்லியுமே வந்துட்டு விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டாலே போதும் விளக்கு. அதுக்கப்புறம் எல்லா நாளும் மார்னிங் சாமிக்கு பூ போடணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பூ வந்துட்டு டெய்லியுமே சாமிக்கு வந்து புதுசாக தான் வைக்கணும். ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்குது போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலுமே மாற்றிட்டு தினமுமே வந்துட்டு புது பூ தான் வச்சு சாமிக்கு பூஜை பண்ணணும். விளக்கில் இருக்கிற திரி வந்துட்டு டெய்லியுமே சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்துட்டு திரியுமே சேஞ்ச் பண்ணணும். அன்றைக்கி விளக்கு ஏற்றிடுவோம் இல்லைங்களா, அது அன்றைக்கி கணக்காயிடும். மறுநாள் வந்துட்டு நம்ம புது திரி போட்டு தான் ஏற்றணும். பழைய திரியை எடுத்துட்டு புது திரி போட்டு தான் நம்ம சாமிக்கு விளக்கு ஏற்றணும். அதுக்கப்புறம் விளக்கு க்ளீன் பண்ணும்போது அந்த ஆயில் ரீயூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்துட்டு விளக்கு வந்து க்ளீன் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஆயில் இருக்கிறது எல்லாமே தனியாக ஒரு கண்டெய்னரில் சேர்த்து வச்சுட்ருக்கேன். மறுபடியுமே வந்துட்டு நான் பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு அந்த ஆயிலை வந்துட்டு ரீயூஸ் பண்ணி விளக்கு ஏற்ற மாட்டேன். அது என்ன பண்ணுவேன் அப்படின்னு நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது எல்லாமே ஒரு கண்டெய்னரில் வந்து சேர்த்து வச்சிட்ருக்கேன். அதை நான் எப்போ வந்துட்டு எங்கே யூஸ் பண்ணுவேன் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு இல்லாமல் பூஜை ரூமில் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு மட்டுமாச்சும் ஏற்றிக்கோங்க. நிறைய விளக்கு இருக்குது, எங்களால் வந்துட்டு எல்லாத்தையுமே ஏற்றணுன்னா எங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்ற முடிய மாட்டேங்குது அப்படின்றவங்க ஒரே ஒரு விளக்கு, அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிக்கோங்க. இல்லை அகல் விளக்கு வச்சு ஏற்றுறோம் அப்படின்னீங்கன்னா 2 விளக்கு அகல் விளக்கு வச்சு கூட ஏற்றுறவங்க இருக்காங்க. 2 அகல் விளக்கையாச்சும் ஏற்றிக்கோங்க. இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு பூஜை ரூமில் விளக்கு எரியும் போது நம்ம கிச்சனில் சமைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மளுடைய பூஜை வேலை எல்லாமே முடித்த உடனே நம்ம நெக்ஸ்ட்டு போயிட்டு வேலை செய்கிற இடம் வந்துட்டு கிச்சன் தான். அதனால் பூஜை எல்லாமே முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு நம்மளுடைய ரெகுலர் வேலை என்ன இருக்கோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். கிச்சனில் சமைக்கணும், ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்க ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அதனால் பூஜையை முடிச்சுட்டு நம்மளுடைய கிச்சன் வேலை எதுவாக இருந்தாலுமே நம்ம தொடர்ந்து நம்ம வேலையை செஞ்சுக்கலாம். இன்னொரு கேள்வி, இந்த பூஜை செய்யும்போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறவங்க பலமான வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க எத்தனை நாள், இப்போ 11 நாள் ஏற்றுவாங்க, இல்லைன்னா 21 நாள் ஏற்றுவாங்க. அவங்க வந்துட்டு நான்வெஜ் எல்லாம் யாருமே எடுத்துக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். நம்ம வந்துட்டு யார் விளக்கு ஏற்றுறோமோ பலமாக வேண்டுதல் வச்சு அவங்க சாப்பிட மாட்டாங்க. மற்றவங்களுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. இல்லை நாங்கள் மார்கழி மாதம் மட்டும் பூஜை பண்ணிகிட்ருக்கோம், பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலை அப்படின்றவங்க நீங்கள் காலையில் வந்துட்டு மார்கழி மாதம் பூஜை பண்ணிடுவீங்க இல்லைங்களா, அது பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ரெகுலராக வந்துட்டு அதுக்கப்புறமா காலையிலே வந்துட்டு யாருமே நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான்வெஜ் சமைச்சு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறவங்க சாப்பிட மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு அதுதான். மற்றபடி வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு சாப்பிட்றவங்க இருந்தாலுமே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுவுமே எனக்கு கரெக்டாக தெரியல அந்த அளவுக்கு சாப்பிட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு கோலம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks. நான் வந்துட்டு கோலம் வந்துட்டு பொறுமையாக போட்டால் இன்னும் கிளியராக போடுவேன். இப்போது காலையில் வந்துட்டு சீக்கிரமாக ஏஞ்சி போடுறதால ஏதோ ஓரளவுக்கு போட்டுட்டு தான் இருக்கேன். ரொம்ப thanks sister. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு எர்லி மார்னிங் வெளியே போய் கோலம் போடுறீங்களே, சேஃபாக இருக்கா உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ செக்யூரிட்டிஸ் வந்து நடமாடிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் நடமாட்டமும் தெரிஞ்சிட்டே இருப்பாங்க அப்பப்போ. அதனால் வந்துட்டு பயமாக ஒன்றும் இருக்காது, கொஞ்சம் சேஃபாக தான் இருக்குது. அதனால தான் காலையிலே ஏஞ்சி நான் வந்துட்டு தண்ணி தெளித்து கோலம் போடுறப்பவும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பயம் இருக்காது. இல்லைன்னா சேஃப் இல்லைன்னா நானுமே பார்த்திங்கன்னா வெளியே அந்த அளவுக்கு தைரியமாக போயிட்டு கோலம் போடுறதெல்லாம் கிடையாது. ஒரு 5:30 5 o'clock பார்த்தீங்கன்னா நான் பூஜை முடிஞ்ச உடனே ஒவ்வொருத்தராக வந்து வாக்கிங் போயிட்டுருப்பாங்க எங்கள் ஸ்ட்ரீட்டில். அதனால் எனக்குமே பார்த்திங்கன்னா பயம் இருக்கிறது இல்லை. வாசல் வந்துட்டு திறந்து வச்சுட்டு பூஜை எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்ருப்பேன். ஒவ்வொருத்தராக வந்துட்டு பேச்சுக்கு துணைக்கு வந்துட்டு ஆள் கிடைப்பாங்க. ஏன்னா தெரிஞ்சவங்க எல்லாம் வாக்கிங் போவாங்க. அதனால் வந்துட்டு பேசிட்டு தான் என்கிட்ட போவாங்க. அதனால் ஏரியாவில் வந்துட்டு அந்த அளவுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, கொஞ்சம் சேஃபாக தான் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து பதிலை வந்து தெரிவிச்சிருக்கேன். உங்களுக்கு இதுலேயுமே ஏதாச்சும் டவுட் இருந்தால் அதையுமே கேளுங்க, நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு பூஜை வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. என்னுடைய பூஜை வீடியோ பார்க்கும்போதுமே ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சில நேரத்தில் வந்துட்டு கமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுது ரிப்ளை பண்ணுறதுக்கு. ஏதாச்சும் வேலையாக இருந்தான்னா மட்டும்தான் எனக்கு லேட் ஆகுது கமெண்ட்கெல்லாம் ரிப்ளை பண்ண. இல்லைனா பார்த்த உடனே நான் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து ரிப்ளை அப்போவே கொடுத்துட்றேன். நிறைய பேர் வந்துட்டு நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே ஏதாச்சும் டவுட் இருந்தாலுமே கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நானுமே பார்த்திங்கன்னா எல்லா விஷயமே முதல்ல தெரிஞ்சுக்கிட்டெல்லாம் எதுவுமே செய்யலை. ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நானுமே எல்லாத்தையுமே ஒவ்வொரு பூஜையுமே பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து மார்கழி மாதம் பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து வீட்டில் எடுக்கவே இல்லை. நானுமே நான்வெஜ் சாப்பிடலை இது வரைக்குமே. ஏன்னா பிரம்ம முகூர்த்த விளக்குமே ஏற்றிட்டுருக்கேன். அதனால் நான் வந்துட்டு இது வரைக்குமே நான்வெஜ் எடுக்கலை. அதுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடியிலேருந்தே வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் எடுக்கிறது சுத்தமாக நிறுத்திட்டு இருந்தேன். அதனால் மார்கழி மாதம் தொடங்கிடுச்சு, விளக்குமே ஏற்றிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக வந்துட்டு பூஜை செய்கிறதெல்லாம்னு மட்டும் கிடையாது, நான்வெஜ் சாப்பிட்ணுன்னாவே அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. சாப்பிட்ணுன்னு நினச்சா சாப்பிடுவேன், இல்லைன்னா என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால் 3 மாதம் 6 மாதம் கூட நான் சாப்பிடாமையும் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்கழி மாதத்தோடைய முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதால நான் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் முன்னாடி வந்துட்டு உப்பு தீபம் தான் ஏற்றிக்கிட்டேன். நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்கன்னா லைன் டேட்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் செடியில் வெத்தலை செடியிலேருந்து வெத்தலை பழம் வீட்டில் இருந்துச்சு, பாக்கு அதெல்லாம் சேர்த்து சாமிக்கு வச்சு தூப தீப ஆராதனை காட்டினேன். நான் வந்துட்டு இந்த உப்பு தீபம் வந்துட்டு 6 to 7 சுக்கிர ஓரையில் தான் நான் ஏற்றிக்கிட்டேன். காலையில் வந்துட்டு 3:30 மணிக்கு ஏஞ்சி பூஜை எல்லாமே நிலைவாசல் எல்லாமே ரெகுலராக இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அது எல்லாமே முடிச்சுட்டு பூஜை ரூம்லேயுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு மற்ற விளக்கு எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு 5 மணிக்கு எல்லாமே என்னுடைய கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் ஒரு 5:30 மணிக்கு வந்துட்டு ஃப்ரெண்டு வராங்க. அதுக்கப்புறம் டெய்லியுமே கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு தான் வந்துட்டுருக்கோம். டெய்லியுமே போயிட்டு நம்ம விளக்கேற்றிட்டு வரதால் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மைண்டும் ரிலாக்ஸாக இருக்குது, வேலையுமே சீக்கிரமாக ஈஸியாக முடியுது. நம்ம வந்துட்டு இந்த பூஜைக்காக ஏஞ்சிக்கிறோம், அதனால் மற்ற வேலையுமே பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. மதிய நேரத்தில் தூங்குவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் வந்துட்டு தூங்கிடுவேன். ஏன்னா 3:30 மணிக்கு ஏஞ்சிக்கிறேன். நைட் வந்துட்டு லேட் ஆகுது, ஒரு 12:30 ஆகிடுது டெய்லி தூங்குறதுக்கு. ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு எக்ஸாம் போயிட்டுருக்கு, அதனால் லேட் நைட் ஆகுது. மதியத்தில் வந்துட்டு இப்போ தூங்கிட்டுருக்கேன். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் தூங்க மாட்டேன். ஏன்னா எக்ஸாம் இல்லைன்னா வந்து சீக்கிரமாக தூங்க போயிடுவோம். அதனால் இப்போதைக்கு மதியத்தில் தூங்கிட்டு தான் இருக்கேன். இதை வந்துட்டு என்னால் தவிர்க்க முடியல.
இல்லைன்னா ரொம்ப தூக்கம் இல்லாமல் காலையில் ஏஞ்சிக்கிறதுக்கு கஷ்டம் ஆகிடும். அதனால் மதியத்தில் கண்டிப்பாக 1 மணி நேரம் தூங்கிட்டுருக்கேன். எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு மதியத்தில் தூங்க மாட்டேன். ஆல்மோஸ்ட் நான் வந்துட்டு ஆஃப்டர்நூனில் தூங்கவே மாட்டேன் எப்போவுமே. இப்போ வந்துட்டு எனக்கு சூழ்நிலை வந்து இந்த மாதிரி இருக்குது, லேட் நைட் ஆகிறதால அதனால் மட்டும்தான் நான் தூங்கிட்டு இருக்கேன். நான் உப்பு தீபத்து மேலே பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு வச்சு தான் இன்றைக்கி சாமிக்கிட்ட நான் பூஜை பண்ணிக்கிட்டேன். பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதால அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியாக இருக்கும் வீடு, நம்மளுடைய நேர்மறை ஆற்றலுமே அதிகரிக்கும். அதனால் இன்றைக்கி உப்பு தீபத்து மேலே வந்துட்டு பஞ்சகவ்ய விளக்கு வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ணிக்கிட்டேன். நம்ம வாரத்தில் 7 நாள் 7 நாட்களுக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுக்குமே அகல் விளக்கு வச்சு நம்ம விளக்கேற்றுறதுக்கு ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தினமுமே நம்ம விளக்கேற்றி வந்து வீட்டில் சாமி கும்பிட்டோன்னா நம்ம ஏற்றுற விளக்குல அந்த தீப ஜோதியானது வந்துட்டு நம்மளுடைய வீட்டை வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவிட்டியாக வச்சிட்ருக்கோம். அதனால் வாரத்தில் 7 நாளுனா தவற விடாமல் உங்களால் முடியும் விளக்கேற்றுறதுக்கு அப்படின்னா வாரத்தில் 7 நாள் வந்துட்டு தொடர்ந்து விளக்கேற்றிட்டு வாங்க. அதாவது சில நாட்களில் பெண்களால் வந்து நம்மளால் ஏற்ற முடியாது, அந்த நாட்களை தவிர்த்துட்டு தினமுமே வீட்டில் வந்துட்டு காலையில் அதுக்கப்புறம் சாயங்காலம்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு வந்தோம்னா ரொம்பவே வீடு வந்துட்டு சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் கேட்ட டவுட்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோ மூலமாக கிளியர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் அப்படின்னாலுமே இந்த கமெண்ட் மூலமாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையுமே கமெண்ட்ஸ் மூலிமா தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye from Sandhya Lokesh.